அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்க ஆங்கில அரசு முடிவு பண்ணிடுது. பண்ணிட்டு இந்தியாவுக்கு சுதந்திரமும் வழங்கிடுறாங்க. இந்தியாவுக்கான எல்லை நிர்ணயம் செய்யப்படுது. அந்த எல்லை நிர்ணயம் எப்படி செய்கிறாங்க, எப்படி எந்த எல்லை நிர்ணயம் எப்படி பண்ணுறாங்க, அது எல்லை நிர்ணயம் செய்தவங்க யார், அதுக்கு உதவி செய்தவர்கள் யாருன்றதை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது எல்லை நிர்ணயம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிவினைக்கு உட்பட்ட பகுதி பஞ்சாப், வங்காளம், அஸ்ஸாம், சிலிகேட் போன்ற பகுதிகள் இணைக்கப்படுது. கிழக்கு பஞ்சாப், மேற்கு வங்காளம் இந்தியாவுடனும், மேற்கு பஞ்சாப், கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம் பகுதியிலிருந்த சிலிகேட் பகுதியும் பாகிஸ்தானுடன் இணைக்கப்படுது. கிழக்கு வங்காளம் கிழக்கு பாகிஸ்தான் என்ற பெயர் மாற்றம் அடையுது. இந்த எல்லை நிர்ணய குழுவின் தலைவராக யார் நியமிக்கப்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சர்ச்சில் ராட்கிளிப் என்பவர் தான் எல்லை நிர்ணய குழுவின் தலைவராக நியமிக்கப்படுறாரு. இந்த எல்லை குழு நியமிக்கப்பட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்றத லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம அதோட கண்டினியூவேஷன் இப்போ பார்க்கலாம். இந்த எல்லை நிர்ணய குழு தலைவராக சர்ச்சில் ராட்கிளிப் இருந்தார். அந்த எல்லை குழு நிர்ணயமும் ஆயிடுச்சு. இதுக்கு உதவியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவின் அதாவது இந்திய இராணுவ தலைவரான சர்க்லாட் ஆக்சின் என்பவர் தான் உதவியாக இருக்கார். இவருக்கு மேலும் எட்டு நீதிபதிகள் உதவியாக இருக்காங்க. இந்த பிரிவினை தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்றதை பற்றி பார்த்தோம். வங்காளம் பஞ்சாப் பிரிவினையை தடுக்க நேரு தலைமையிலான நெருக்கடி கமிட்டி அமைக்கப்படுது. இது எப்போ அமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அமைக்கப்படுது. ஓகேங்களா. அதை தொடர்ந்து பிரிவினை சமயத்தில் செஞ்சிலுவை சங்க பணிகளை ஒருங்கிணைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்வினா மவுண்ட் பேட்டன் என்பவர் தான் இந்த பிரிவினை சமயத்தில் செஞ்சிலுவை சங்க பணிகளை ஒருங்கிணைக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிகழ்வுகளை ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகளிலிருந்து முக்கிய கொஸ்டின்கள் எப்படியெல்லாம் கேட்பாங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நாள், அந்த வருஷம் யார் கொண்டு வந்தாங்கிறத தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு தேர்வுக்கு மிக முக்கிய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் இப்போ நான் கொஸ்டின் ஆன்சராகவும் சொல்லிட்டு இருக்கேன், வரலாற்று நிகழ்வாகவும் உங்களுக்கு கிளாஸாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா. இதை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது நீங்கள் ஏன் விளக்கமாக சொல்லணும்னா, இது ஆல்ரெடி விளக்கமாக சொல்லிட்டேன். அதை இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு சில விஷயத்தை விளக்கமாக சொல்கிறேன். அது ஏன்னா சுருக்கமாக ஆல்ரெடி கிளாஸில் சுருக்கமாக சொன்னதை இப்போ விளக்கமாக சொல்கிறேன். இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் உங்களுக்கு கொஸ்டினாகவும் ஆன்சராகவும் சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் அந்த வருஷம், அந்த எந்த தேதி, அது யார் பண்ணாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா. இந்த எல்லை நிர்ணய குழுவில் அந்த சமயத்தை எல்லை கு நிர்ணய நடைபெற்ற எல்லை நிர்ணயம் நடைபெற்றிருக்கும் போது பிரிவு அந்த பாகிஸ்தான் இந்தியா என்ற பிரிவினை சமயத்தில் செஞ்சிலுவை சங்க பணிகளை ஒருங்கிணைத்தவர் யார்? எட்வினா மவுண்ட் பேட்டன் என்பவர் தான். இந்த எட்வினா மவுண்ட் பேட்டன் காந்தியால் எப்படி அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரக்க தேவதை என்று அழைத்தாங்க. சரி, இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியால் இரக்க தேவதை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. காந்தியால் இரக்க தேவதை என்று அழைக்கப்பட்டவர் எட்வினா மவுண்ட் பேட்டன். இந்த எட்வினா மவுண்ட் பேட்டன் என்ன பண்ணியிருக்காங்க? செஞ்சிலுவை சங்க பணிகளை ஒருங்கிணைத்தவர் இந்த எட்வினா மவுண்ட் பேட்டன். ஓகேங்களா? எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணுறதுனா திரும்ப திரும்ப வேற வேற மாற்றி மாற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையின் போது காந்தி வங்காளத்தில் சிராம்பூர் என்ற ஊரில் நவகாளி என்ற ஊரில் சோடேபூர் என்ற ஆசிரமத்தை அமைத்து இந்து முஸ்லிம் இன கலவரத்தை தடுக்க இவர் பாடுபடுறாரு. அதை தொடர்ந்து அப்படி போராடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியா பாகிஸ்தான்ற பிரிவினை வந்துடுது. இது வரைக்கும் அரசியல் காலகட்டம் காந்தியடிகளின் சகாப்தம் பார்த்தோம். அவர் வந்து அரசியல் எப்படி உள்ளே வராரு, அவர் அரசியலுக்குள்ளே வந்து இந்தியா சுதந்திர நாடாக உருப்பெறணும்னா அவர் எந்த மாதிரியான போராட்ட களத்தில் அவர் இறங்குறாரு, எந்த மாதிரியான போராட்டத்தை அவர் ஈடுபடுறாரு, வன்முறையை தவிர்த்து அகிம்சா வழியில் இந்தியா சுதந்திரம் அடையணும்னு போராடி அவர் எந்த மாதிரி இயக்கத்தில் ஜாயின் பண்ணிக்கிறாரு, என்ன மாதிரியான போராட்டங்கள்லாம் ப கலந்துக்கிட்டாரு, எந்த மாதிரி முக்கிய முடிவுகள் க செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார்ன்ற அவரோட அரசியல் வாழ்வை நம்ம இப்போ விளக்கமாக பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது காந்தியடிகளோட மறைவு. இது எப்போ நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதாம் நாள் கோட்சே என்பவரால் காந்தி சுட்டு கொல்லப்படுறாரு. அவர் அவர் இறப்பின் போது அவர் வாயிலிருந்து உதிர்த்த வார்த்தை, அதாவது இறுதி வார்த்தை என்ன, ஹே ராம் என்ற வார்த்தையை சொல்லிட்டு அவர் இறந்துடுறாரு. இவரது நினைவு தினம்தான் இந்திய மக்களால் தியாகிகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவரோட இறப்பை வேற யாரு என்ன சொல்றாங்க, எப்படி மதிப்பீடு செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அளவுக்கு மீறி நல்லவராக இருப்பது கொடியது போல அப்படின்னு சொல்லிட்டு பெர்னாட் ஷா என்ன பண்றாரு, காந்தியோட இறப்பை பத்தி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவரை போல ஒரு மகா புருஷர் வாழ்ந்தார் என்று நம்புவது மிக கடினமாக உள்ளது அப்படின்னு ஐன்ஸ்டைன் என்பவர் தன்னோட கருத்தை சொல்றாரு காந்தியோட மறைவை பத்தி. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வல்லபாய் பட்டேல். இவரோட காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமான காலகட்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தது காந்தியடிகள் காலம். அவர் எப்படி அரசியலுக்குள்ள வந்தார், இந்திய போராட்ட காலத்துல எப்படி தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாரு, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு காந்தியோட பயணங்கள் எந்த அளவுக்கு துணை புரிந்ததுன்றதை பற்றி பார்த்தோம். அடுத்து இந்தியா விடுதலை அடைந்ததுக்கு அப்புறமா இந்த இந்தியாவில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை இந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் ஒரு முக்கிய போராட்டம் தியாகியாக பார்க்கப்படுறாரு. இவர் தன்னோட பங்களிப்பை எப்படி கொடுக்குறாரு அப்படின்றத பற்றி பார்க்குறோம். அவர் எப்போ பிறந்தாருன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் வல்லபாய் பட்டேல் பிறக்கிறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் குஜராத்தில் பர்தோலி என்ற இடத்துல நடந்த சத்தியாகிரகத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு கிராம மக்களை ஒன்று திரட்டி போராட்டத்தை நடத்தி வெற்றி காண்றாரு இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல். வல்லபாய் பட்டேல் என்பவர் தான் அவரோட பேர்.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் குஜராத்தில் பர்தோலி என்ற இடத்துல நடந்த சத்தியாகிரக போராட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு கிராம மக்களை ஒன்று திரட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வெற்றி கண்டதால காந்தி இவர் சர்தார் என்று அழைக்கிறாரு. அது வரைக்கும் வல்லபாய் பட்டேல் என்று அழைக்கப்பட்டவர் இந்த போராட்டத்திற்கு பிறகு காந்தியால் சர்தார் என்ற அழை பெயருடன் சேர்த்து சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று அழைக்கப்பட்டார். வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? காந்தி. ஓகேங்களா? அதனால தான் நான் இவ்வளோ விஷயங்களை சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கராச்சி காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார்? இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காந்தியோடு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் ஈடுபட்டு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவரும் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இடைக்கால அரசின் துணை பிரதமராக இவர் பணியாற்றாரு. மன்னர் மாநில இணைப்புத்துறை அமைச்சராகவும் இவர் செயல்படுறாரு. அந்த மன்னர் மாநில இணைப்புத்துறை அமைச்சராக எப்போ செயல்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இவர் மன்னர் மாநில இணைப்பு துறை அமைச்சராக இவர் செயல்படுறாரு. தனது செயலுக்காக, அதாவது இந்தியா சுதந்திரம் அடையும் போது இந்தியா பல்வேறு பிரிவுகளாகவும் பல்வேறு பகுதிகளாகவும் இணை இருந்தபோது அதை முழுவதுமாக ஒன்றிணைத்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலே சாரும். அதனால்தான் தனது செயலுக்காக இவர் இரும்பு மனிதர் என்றும் இந்தியாவின் பிஸ்மார்க் என்றும் அழைக்கப்பட்டார். இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? நவ இந்தியாவை நிர்மாணித்தவர் என்று சர்தார் வல்லபாய் பட்டேலை புகழ்ந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு வல்லபாய் பட்டேலை எப்படி அழைக்கிறாரு? நவ இந்தியாவை நிர்மாணித்தவர் என்று அழைக்கப்பட்டார். நவ இந்தியாவை நிர்மாணித்தவர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். இப்போ இந்த ஒரு கொஸ்டின்லேயே நான் நாலு கொஸ்டின் சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுன்றதுனால தான் இதை நான் எப்படி மாற்றி மாற்றி சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா விபி மேனன். இந்த விபி மேனன் பற்றியும் நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேலை ஏன் இவ்வளோ பார்க்க பார்க்குறோம் அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்திய மாநிலங்களை ஒருங்கிணைத்த செயலில் மிகவும் அதிகப்படியான ஈடுபாட்டை கொடுத்தவர்கள் இந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் விபி மேனன் என்பவரும். மன்னர் சமஸ்தான இயப்புக்கு பெரும் உதவியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விபி மேனன் தான். இவர் மவுண்ட் பேட்டன் பிரபுவின் அலுவலக நிர்வாக சீர்திருத்த ஆணையாளராக செயல்படுறாரு. சுதந்திர இந்தியா சுதந்திரத்திற்கு பின் சுதேச சமஸ்தான இணைப்புத்துறை செயலராகவும் இவர் செயல்படுறாரு. பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இந்த விபி மேனன் செயல்படுறாரு. காஷ்மீர் இணைப்பிற்கான மகாராஜா ஹரிசிங்கின் கையெழுத்தை பெற்றுக் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விபி மேனன் தான். இது அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய மன்னர்கள் மாநாடு. இந்த இந்திய மன்னர்கள் மாநாடு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நடக்குது. இந்த மாநாட்டை கூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மவுண்ட் பேட்டன் பிரபு தான் இந்த மாநாட்டை கூட்டுவார். இந்திய மன்னர்கள் மாநாட்டை கூட்டியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. மவுண்ட் பேட்டன் பிரபுன்றதை ஞாபகம் வச்சுங்க. இந்திய மன்னர்கள் மாநாடு எப்போது நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜூலை இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்றதை ஞாபகம் வச்சுங்க. இந்த இந்திய மாநர் இந்திய மன்னர்கள் மாநாட்டை கூட்டியவர் மவுண்ட் பேட்டன் பிரபுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இந்தியா சுதந்திரம் பெறும்பொழுது நூற்றி முப்பத்தி ஆறு சுதேச மாநிலங்கள் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய யூனியனோட இணைந்தன.
ஓகேங்களா? சுதேச அரசுகள் இந்திய பரப்பில் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது சதவீத பகுதியை உள்ளடக்க உள்ளடக்கியதாக இந்த சுதேச அரசுகள் இருந்தது. இந்தியாவுடன் இணைய மறுத்த பகுதிகள் மூன்று. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுதேசி அரசுகள் ஒன்றிணையும் போது நாங்கள் வந்து இந்தியாவோட ஒன்றிணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அரசுகள் சொல்லுது. அந்த மூன்று இணைய மறுத்த அரசுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜுனாகத், காஷ்மீர், ஹைதராபாத். இந்த சுதேசி அரசுகளில் மிகப்பெரியது எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூன்று அரசுகளில் ஹைதராபாத் தான் மிகப்பெரிய பர பரப்பு கொண்டுள்ளது. இந்த ஜுனாகத் இணைப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முதல்ல குஜராத் வந்து குஜராத்தில் கத்திவார் பகுதியில் இருந்தது இந்த ஜுனாகத் பகுதியாகும். இந்த ஜுனாகத் இணைப்பில் அந்த த அரசராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லீம் நவாப் முகமது மாபத் காஞ்சி, மூன்றாம் மாபத் காஞ்சி தான் இவர் அரசராக இருக்கார். இவர் அரசர், அதாவது ஜுனாகத் பகுதியோட அரசர் வந்து முஸ்லீமு. ஆனால் அதில் பெரும்பான்மையினர் இந்துக்கள் தான் அதிகமாக, இந்து மக்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. இந்த நவாப் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஜுனாகத் வந்து பாகிஸ்தானோட இணையும். ஏன்னா அவர் வந்து முஸ்லீம் தலைவர் இல்லையா, முஸ்லீம் அரசர் இல்லையா, அதனால இவர் என்ன பண்ணுறாரு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பண்ண ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்த ஜுனாகத் வந்து பாகிஸ்தானோட தான் இணையன்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடுறாரு. ஆனால் அங்கிருந்த இந்து மக்கள் இவருடைய கோரிக்கையை நிராகரித்து இவருக்கு எதிராக கலகம் செய்கிறாங்க. இந்த கலகத்தின் போது நவாப் என்ன பண்ணுறாரு, கராச்சிக்கு தப்பி போயிடுறாரு. பட்டேல் சியாமல்தாஸ் காந்தி ஆகியோரின் ஒரு தலைமையில் ஜுனாகத் என்ன பண்ணுது, ஒரு படையை அனுப்புகிறாங்க. அதன்படி என்ன நடக்குது அப்படின்னா ஜுனாகத் திவான்ஷா நவாஸ் பூட்டோ நிர்வாகத்தை மேற்கொள்ள நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வேண்டுகோள் விடுக்கிறாரு. இதன்படி என்ன நடக்குதுன்னா ஜுனாகத்தில் ஜுனாகத் அந்த இடத்துல மக்கள் வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அந்த முஸ்லீம் முஸ்லீம் தலைவர் தப்பி போயிடுறாரு. அதுக்கு திவான்ஷா நவாப்போட நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ள இவங்க வலியுறுத்துறாங்க. அதன்படி மக்கள் வாக்கெடுப்பு நடத்தி பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஜுனாகத் இந்தியாவோட இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவுடன் இணைய மறுத்த ஹைதராபாத் இணைப்பு. இன்னொரு நம்ம சுதேசி நாடான ஹைதராபாத் என்ன பண்ணுது, இந்தியாவோட இணைய மறுத்தது இல்லையா, அது எப்படி இந்தியாவோட இணையறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத்தில் மன்னராக இருந்தது யாருன்னு பார்த்தோம்னா முஸ்லீம் நவாப்பான பத்தே ஜங் என்பவர் தான் அரசராக இருக்காரு. ஆனால் மக்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்துக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. தலைவர் வந்து முஸ்லீமாக இருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நவாப் மன்னர் என்ன பண்ணுறாரு, ஹைதராபாத் வந்து இந்தியாவுடனும் சேராது பாகிஸ்தானோடனும் சேராது, ஹைதராபாத் சுதந்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடுறாரு. ஹைதராபாத் முஸ்லீம் தீவிரவாத அமைப்பு என்ன பண்ணுது, அந்த ஹைதராபாத் முஸ்லீம் தீவிரவாத அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா இடிகத் உல் முஸ்லீம் ஆகும். ரசாகாஸ் என்ற அரசியல் பிரிவு. இதன் தலைவர் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காசிம் ராங்கிவி என்பவர் தான் தலைவராக இருக்காரு. நிஜாமுடன் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஓராண்டு நிலைப்பு உடன்பாட்டை செய்து கொண்டது. காசிம் ராஸ்வி போர் ஆயுத வார துவங்கிய தினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல துவங்குறாங்க. ஹைதராபாத்துக்கு சட்ட ஆலோசனை வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சர் வால்டர் மாங்டன் என்பவர் தான் தன்னுடைய சட்ட ஆலோசத்தை வழங்குறாரு. நவாப் ஆட்சியை எதிர்த்து காங்கிரஸ் சத்தியாகிரகம் இருந்த தினம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த நவாப் ஆட்சியை வந்து இணைய இந்தியாவோட இணைய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது இல்லையா, அப்போது காங்கிரஸ் சத்தியாகிரகம் இருந்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய இராணுவம் என்ன பண்ணுது, இவங்க வந்து நான் இந்தியாவோட இணைய மாட்டேன், பாகிஸ்தானோட இணைய மாட்டேன், நாங்கள் தனி நாடாக சுதந்திர நாடாக இருக்குது அப்படின்றத ஏற்க மறுத்து இந்திய இராணுவம் என்ன பண்ணுது, ஹைதராபாத்துக்குள் நுழையுது. அது எந்த டேட்டில் நுழையுது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நுழையுது. இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, இந்திய இராணுவம் ஹைதராபாத்துக்குள் நுழைந்த தினம் எது? செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா. அடுத்து இந்த விஷயம் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா ஆப்ரேஷன் போலோ என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா. இதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்திய இராணுவம் ஹைதராபாத்து ஹைதராபாத்துக்குள்ள நுழையுது, இதற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெனரல் சௌத்ரி என்பவர் தான் இதுக்கு தலைமை தாங்குறாங்க. அதன்படி இந்த ஆயுதம் தாங்கிய படை உள்ளே போனதுமே நிசாம் என்ன பண்றாரு, சரணடைந்தாரு. நிசாம் சரணடைந்த தினம் எது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதாவது ஹைதராபாத் நிசாம் சரணடைந்த தினம் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அந்த சரணடைந்த நிசாமுக்கு ஐந்து மில்லியன் மன்னர் மானியமாக நிதி வழங்கப்படுது. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைந்தது. ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைந்த நாள் எது, ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஜுனாகத் வந்து இந்தியாவோட இணைச்சிட்டாங்க, ஹைதராபாத் இந்தியாவோட இணைச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு காஷ்மீர் இணைப்பு. இந்த காஷ்மீர் இணைப்பு எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, காஷ்மீரில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் வந்து முஸ்லீம்கள், ஆனால் அதன் மன்னர் வந்து இந்து. இதுக்கு முன்னாடி ஜுனாகத் ஹைதராபாத்தில் வந்து மன்னர் முஸ்லீம், மக்கள் இந்து. இங்கே வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் அதன் தலைவர் வந்து இந்துவாக இருக்காரு. அந்த இந்து மன்னர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிசிங் என்ற மன்னர். இவர் தோக்ரா ராஜபுத்திர வகுப்பை சார்ந்தவர். காஷ்மீர் வந்து சுதந்திரமாக இருக்க இவர் நினைக்கிறாரு. காஷ்மீரில் வந்து முஸ்லீம்கள் பிரதிநிதித்துவ நாடாக இருந்தது. அந்த காஷ்மீரில் முஸ்லீம் பிரதிநிதித்துவக்காக போராடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஷேக் அப்துல்லா என்பவர் தான் போராடுறாரு. இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்பட்டார். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா எவ்வாறு அழைக்கப்பட்டார்? காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்பட்டார். ஏன் காஷ்மீர் சிங்கம் என்று அழைக்கப்பட்டார்னா காஷ்மீரில் முஸ்லிம் பிரதிநிதித்துவத்திற்காக போராடியவர் யாரு? இந்த ஷேக் அப்துல்லா என்று அழைக்கப்பட்ட காஷ்மீர் சிங்கம். ஓகேங்களா. அடுத்து ஷேக் அப்துல்லா தேசிய மாநாட்டு கட்சி என்று அழைக்கப்பட்ட அகில ஜம்மு காஷ்மீர் முஸ்லிம் மாநாடு என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல உருவாக்குறாரு. பாகிஸ்தான் படை ஆதரவில் முஸ்லிம் பழங்குடி மக்களால் ராஜபுத்திர நில சுவாந்தரர்களுக்கு எதிராக கலவரம் நடந்த இடம் எது அப்படின்னா பூஞ்ச். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பாகிஸ்தான் படை ஆதரவில் முஸ்லீம் பழங்குடி மக்களை ராஜபுத்திர நில சுவாந்தரர்களுக்கு எதிராக ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரம் எங்கே நடக்குதுன்னா பூஞ்ச் என்ற இடத்துல தான் நடக்குது. அந்த கலகத்தின் போது யூரி பாலம் தாக்கப்பட்ட போது பிரிகேடியர் ராஜேந்திர சிங் அந்த நிகழ்வில் கொல்லப்படுறாரு. பாகிஸ்தான் படை ஸ்ரீநகரிலிருந்து இந்திய விமானப்படையினரால் தோற்கடிக்கப்பட்டது. மகாராஜா ஹரிசிங், பிரதமர் மெகர்சந்த் மகாஜன், ஷேக் அப்துல்லா இந்தியாவுடன் இணைய நடவடிக்கை எடுக்கிறாரு. அதாவது மகாராஜா ஹரிசிங் என்ன பண்றாரு, பிரதமர் மெக்கர்சந்த் மகாஜன், ஷேக் அப்துல்லா ஆகியோருடன் இணைந்து இந்தியாவுடன் காஷ்மீர் இணைய நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதன்படி இந்திய இணைப்பு ஒப்பந்தத்தில் ஹரிசிங் கையொப்பமிடுறாரு. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது காஷ்மீர் இந்தியாவோட எப்போ இணையுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய இணைப்பு ஒப்பந்தத்தில் ஹரிசிங் கையெழுத்திடுறாரு. அது அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கையெழுத்திடுறாரு. இந்த கையெழுத்து ஒப்பத்தை வாங்கியவர் யார், அதாவது கையொப்பம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வி பி மேனன் தான் பெறாரு. ஓகேவா? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆசாத் காஷ்மீர் எனப்பட்டது. இது வரைக்கும் பாகிஸ்தான் ஆகிய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று அழைக்கப்பட்ட பகுதி இந்த இணைப்புக்கு பிறகு ஆசாத் காஷ்மீர் என்று அழைக்கப்பட்டது. அதன் தலைநகர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முசாராபாத் தான் அதோட தலைநகராக ப பார்க்கப்படுது. இந்தியாவுடன் இணைந்த காஷ்மீரின் முதல் பிரதமர் யாரு? ஷேக் அப்துல்லா. ஓகேங்களா? காஷ்மீரின் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட ஷேக் அப்துல்லா தான். இது வரைக்கும் காந்தியடிகளின் சகாப்தம் பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஐநா தலையீடு. இந்தியாவுடனான ஐநா தலையீடு எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐநா தலையீடு எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஆக்கிரமிப்பு பகுதியான காஷ்மீர் பகுதியை விட்டு பாகிஸ்தான் வெளியேற மறுக்குது. அதை தொடர்ந்து இந்தியா மவுண்ட் பேட்டன் பிரபுவின் ஆலோசனையின்படி ஐநாவிடம் முறையிடுது. அதாவது இந்திய விவகாரத்தில் ஐ ஐநா எப்படி தலையிடுது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்கிரமிப்பு பகுதியில் பாகிஸ்தான் என்ன பண்ணுது, அது காஷ்மீர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுது. இது நான் வந்து இந்த காஷ்மீர் எனக்கு கிடைக்காம நான் இந்தியாவிலேருந்து வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இந்த விஷயத்தை தொடர்ந்து மவுண்ட் பேட்டன் என்ன சொல்றாரு, நீங்கள் இந்த விஷயத்தை ஐநாவிடம் கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அதன்படி ஐநா என்ன பண்ணுது, ஐநா போர் நிறுத்த உடன்பாடு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் நடைமுறைக்கு வருது. பாகிஸ்தானுக்கு சேர வேண்டிய ஐம்பத்தி ஐந்து கோடியை இந்தியா தர மறுக்குது. அதன்படி இதனால் இந்த ஒரு விஷயத்தால என்ன நடக்குது அப்படின்னா, சாகும் வரை உண்ணாவிரதத்தை காந்தி தொடங்குறாரு. எப்போ தொடங்குறாருன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தொடங்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் இறந்துறதுனால அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேரு லியாகத் அலிகான் உடன்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதாவது ஐநா எப்படி இந்தியாவின் விவகாரத்துக்குள்ளே தலையிடுதுன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேருக்கும் லியாகத் அலிகானுக்குமான உடன்பாடு. இது எப்போ ந எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடக்குது. நேருவும் பாகிஸ்தான் பிரதமரான லியாகத் அலிகானும் ஒரு உடன்படிக்கை செய்துக்கிறாங்க. இந்த ஒப்பந்தம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடக்குது. இந்த உடன்பாடு இரு நாடுகளில் உள்ள சிறுபான்மையினருக்கு சம உரிமை வழங்க முக்கிய முடிவு இந்த மாநாட்டில் எடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் பன்னெண்டில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஓவன் டிக்சன் ஐநா நடுவராக நியமிக்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரியில் ஐநா பாதுகாப்பு குழு சுவீடன் நாட்டு பிரதிநிதியான குன்னார் ஜாரிங் தலைமையில் இந்தியா வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆசாத் காஷ்மீரில் மங்களா அணை கட்டும் பாகிஸ்தான் முயற்சியின் விளைவாக ஐநா பிராங்க் கிரஹாம் என்பவரை தூதுவராக அனுப்புது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டிசம்பரில் இந்தியா பாகிஸ்தான் அமைச்சரவைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் அரசியல் நிகழ்வுகளை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த போராட்ட களங்களை தவிர்த்து இந்தியா ஒன்றிணைக்கும் நிகழ்வை தவிர்த்து இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவின் குடியரசு அரசியலமைப்பு சட்டம். ஓகேங்களா? இந்த இந்தியாவின் குடியரசு அர அரசியலமைப்பு சட்டம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றிய கோரிக்கையை முதன் முதலில் முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுயராஜ்ய கட்சியின் சார்பாக மோதிலால் நேரு தான் அவரோட அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார். அதாவது இந்தியாவிற்கான அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு மோதிலால் நேரு முன்வைக்கிறாரு. எந்த கட்சியின் சார்பாக தன்னோட கோரிக்கையை முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுயராஜ்ய கட்சியின் சார்பாக தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இந்த சுயராஜ்ய கட்சியின் சார்பாக மோதிலால் நேரு கோரிக்கையை முன்வைத்த நிகழ்வு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி எட்டில் நடக்குது. அதன்படி இந்திய வெளியுறவு செயலரான பெர்கன்கேட் சவாலை ஏற்று மோதிலால் நேரு ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பத்தில் எப்படி உருவாச்சு, அது எந்த புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்றதை இப்போ நம்ம சொல்கிறேன். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது? சுயராஜ்ய கட்சிக்கு சி ஆர் தாஸும் மோதிலால் நேரும் துவங்கினாங்க இல்லையா? அப்போது எனக்கு இந்தியாவுக்குன்னா தனியாக அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்று மோதிலால் நேரு முடிவெடுக்கிறாரு. ஏன் முடிவெடுக்கிறாருன்னா அப்போ இந்திய வெளி வெளியுறவு செயலராக இருந்த பிர்கன் கேட் என்ன பண்ணுறாரு, இந்தியர்கள் உங்களுக்கென ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்க முடியுமா, அதுக்கு உங்களுக்கு தில் இருக்கான்னு ஒரு மாதிரி சவாலாக வைக்கிறாங்க. இந்த கோரிக்கையை இந்த சவாலை ஏற்ற மோதிலால் நேரு என்ன பண்ணுறாரு, ஒரு அரசியலமைப்பை இவர் உருவாக்குறாரு. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து பேர் கொண்ட குழு மூலம் ஒரு அரசியலமைப்பை மோதிலால் நேரு ஏற்றி முடிக்கிறாரு. ஆனால் அது வந்து என்ன நடக்குது, அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கல்கத்தா அனைத்து கட்சி கூட்டத்தில் நிராகரிக்கப்படுது. இவர் வந்து அவரோட பிர்கன் கேட்டோட சவாலை ஏற்று இவரோட அரசியலமைப்பை முன்வைக்கிறாரு. ஆனால் கல்கத்தாவில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் இவரோட அரசியலமைப்பு நிராகரிக்கப்படுது. முதன் முதலில் அரசியலமைப்பு பற்றி ஆலோசனையை வழங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா எம் என் ராய் தான். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, முதன் முதலில் இந்திய அரசியலமைப்பு பற்றிய ஆலோசனையை வழங்கியவர் யாருன்னு கேட்பாங்க. முதன் முதலில் அரசியலமைப்பு பற்றிய ஆலோசனையை வழங்கியவர் எம் என் ராய்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு அரசியல் நிர்ணய சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினாறில் அமைக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் பது பரிந்துரையின்படி இந்த சபை உருவாக்கப்படுது. இந்த சபைக்கான தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலையில் நடைபெறுது. இந்த சபையின் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேரில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் ஆங்கில இந்திய பகுதி உறுப்பினர்கள். மீதி தொண்ணூற்றி ஒன்பது பேர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மன்னர் மாநில உறுப்பினர்களாக இணைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலையிலிருந்து ஆகஸ்டில் நடைபெற்ற அரசியலமைப்பு சபை தேர்தலின் போது பொது ஒதுக்கீடு வகையில் மொத்தம் இரநூத்தி பத்து இடங்களில் காங்கிரஸ் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களையும், பஞ்சாபில் நான்கில் மூன்று இடங்களையும், முஸ்லிம்களுக்கு ஒதுக்கப்பட்ட எழுபத்தி எட்டு இடங்களில் மூன்று இடங்களையும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் அனைத்தும் சேர்த்து மொத்த இடங்கள் எத்தனை இடத்துல வெற்றி பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெறுது. ஓகேங்களா? முஸ்லீம் லீக் எழுபத்தி எட்டு இடங்களில் எழுபத்தி மூணில் வெற்றி பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் அரசியல் நிர்ணய சபை துவக்கப்பட்டது. அரசியல் நிர்ணய சபை துவங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முதல் கூட்டம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது காலை பதினோரு மணிக்கு நடைபெறுது. இதன் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தற்காலிக தலைவர் மூத்த உறுப்பினரான சச்சிதானந்தா சின்ஹா என்பவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இதில் இருநூத்தி ஏழு உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொள்றாங்க. இதில் முஸ்லீம் லீக் கலந்து கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினொன்னுல ராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவராகவும் எச் முகர்ஜி துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அரசியல் அமைப்பு ஆலோசகராக பி என் ராவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்போது இந்திய வைஸ்ராயாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வேவல் பிரபு தான் இந்திய வைஸ்ராயாக இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணாம் நாள் அரசியல் அமைப்பின் பரிந்துரை தீர்மானத்தை நேரு கொண்டு வந்தார். பரிந்துரை மீதான விவாதம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பத்தொன்பதுல நடக்குது. இறுதியில் நேரு என்ன பண்றாரு, நேருவின் பரிந்துரை தீர்மானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டுல ஏற்றுக்கொள்ளப்படுது. அதன்படி இந்திய அரசியலமைப்பு முகப்புரையாக சேர்க்கப்படுது. அரசியலமைப்பு சட்டமன்ற தலைவர் யாரு, அதாவது அரசியலமைப்பு சட்டமன்ற தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத் தான் அரசியலமைப்பு சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அரசியலமைப்பு சட்டத்தின் சபாநாயகர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜி வி மாவலங்கர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்துல பல்வேறு குழுக்கள் ஏற்படுத்துறாங்க. அந்த பல்வேறு குழுக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய அதிகாரங்கள் குழு. இந்த பல்வேறு குழுக்களும் அந்த பல்வேறு குழுக்களுக்கான தலைவர்களும் நியமிக்கப்படுறாங்க. அந்த பல்வேறு குழுக்களை பற்றியும் பார்க்கலாம், அந்த குழுக்களோட தலைவர்களை பற்றியும் பார்க்கலாம். மத் அந்த பல்வேறு குழுக்களில் ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது மத்திய அதிகாரங்கள் குழு. இந்த மத்திய அதிகார குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நேரு. அடுத்து மாநில சட்டசபை குழு. இந்த மாநில சட்டசபை குழுவின் தலைவர் யாருன்னா வல்லபாய் பட்டேல். வரைவு குழு, அரசியலமைப்பின் அதாவது அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் தான் வரைவு குழு தலைவராக நியமிக்கப்படுறாரு. அடிப்படை உரிமைகள் மீதான ஆலோசனை குழுவின் தலைவர் யாருன்னா பட்டேல் தான் நியமிக்கப்படுறாரு. கொடிக்குழு, அரசியலமைப்பின் கொடிக்குழு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜே பி கிருபாலினி. நான் சொல்றது ஒவ்வொன்றும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசியலமைப்பின் மத்திய அதிகாரங்கள் குழுவின் தலைவர் நேரு, மாநில சட்டசபை குழுவின் தலைவர் பட்டேல், வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர், அரசியலமைப்பின் அடிப்படை உரிமை மீதான ஆலோசனை குழுவின் தலைவர் யாரு? பட்டேல். அரசியலமைப்பின் கொடிக்குழு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜே பி கிருபாலினி. சட்டமன்றத்தின் சட்ட வழக்காறு குழுவின் தலைவர் யாரு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத்.
ஸ்டீரிங் கமிட்டியின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத். இது வரைக்கும் சட்ட அரசியலமைப்பின் சட்ட குழுவின் பல்வேறு தலைவர்கள் பார்த்தோம். அடுத்து வரைவு குழு நம்ம பார்க்க போகிற டாபிக். அடுத்து வரைவு குழு பற்றி பார்க்க போகிறோம். அரசியல் அமைப்பின் முதல் வரைவு பல்வேறு குழுக்களின் பரிந்துரையின்படி பி என் ராவ் தான் அதை தயாரிக்கிறாரு. இந்த வரைவுக்குழு எத்தனை பேர் கொண்டு தயாரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு பேர் கொண்டது. இந்த வரைவுக்குழு எத்தனை பேர் கொண்டு எத்தனை உறுப்பினர்களுக்கு கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா வரைவுக்குழு ஏழு உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல இந்த குழு அமைக்கப்படுது. இதன் தலைவர் இந்திய அரசியல் அமைப்பு வரைவு குழுவின் தலைவராக யார் பொறுப்பேற்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா பி ஆர் அம்பேத்கர் தான் பொறுப்பேற்கிறாரு. இந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாள் அரசியலமைப்பு சட்டத்தை நிர்ணய சபையில் ஒப்படைத்தது. ஓகேங்களா? அந்த அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளை வகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எல்லா தேர்வுக்கும் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இது ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை வகுத்தவர் யார்? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். பாராளுமன்ற நடவடிக்கைகள் யாரோட தலைமையில் அமைக்கப்படுது அப்படின்னா டாக்டர் கே எம் முன்ஷி என்பவர் தலைமையில். கூட்டாட்சி மற்றும் வெளியுறவு உறவு யார் அப்படின்னு பார்த்தோம்னா டி டி கிருஷ்ணமாச்சாரி. ஆட்சி முறை நுணுக்கங்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோபாலசாமி ஐயங்கார். இறுதி வடிவம் எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பின் இறுதி வடிவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் நாளில் நிர்ணய சபையிடம் ஒப்படைக்கப்படுது. ஓகேங்களா? இந்த இந்திய அரசியலமைப்பின் இந்திய பிரிவினைக்கு பின் இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேராக உருமாற்றம் அடையுது. இதில் இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரில் இரநூத்தி எண்பத்தி நான்கு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் கையெழுத்திட்டு இறுதி வடிவத்தை அங்கீக அங்கீகரித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எதுன்னு கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எதுன்னு கேட்பாங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வேற, நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் வேற, ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த இந்த சபை வந்து பதினோரு முறை கூட்டப்படுது. ஆல்ரெடி நூற்றி பதினாலு நாட்களில் எழுதி முடிக்கப்படுது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அந்த சபையானது பதினோரு முறை கூட்டப்படுது. இந்த இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாளுக்குள் எழுதி முடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி பதினான்கு நாட்களுக்குள் எழுதி எழுதி முடிக்கப்பட்டது. அது மொத்தப்படி பார்த்தோம்னா இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்களாக நீடித்தது. ஓகேங்களா? இது வரைக்கும் சிக்ஸ்த் யூனிட்ல அரசியல் நிகழ்வுகளை பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.